வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி பார்க்க போறோம்னா, gaami அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தரமான படம்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. என்னடா தெலுங்கு படம் நம்ம எப்படி பார்ப்போம்னு யோசிக்காதீங்க. இந்த படம் தமிழ்லையும் டப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நம்ம தமிழ்லையுமே பார்க்கலாம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். மனுஷங்களை தொட்டாலே ஷாக் அடிக்கும், அப்படி ஒரு வியாதி தான் ஹீரோவுக்கு இருக்கு. அந்த வியாதியை குணப்படுத்துறதுக்கு தான் காட்டுக்கு அவரு போறாரு. ஏன் காட்டுக்கு போறாருன்னா, அவரோட வியாதிக்கான மருந்து முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த காட்டுல பூக்கக்கூடிய அந்த தாவரத்தை தேடி தான் வந்து அவரு அந்த காட்டுக்கு பயணிக்கிறாரு. இவருக்கு ரெண்டு பொண்ணுங்க. இவரோட பிற்போக்குத்தனத்தினாலேயே பெரிய பொண்ணு அபிநயா தேவதாசியாக இருக்காங்க. அவரோட சின்ன பொண்ணையுமே அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தேவதாசியா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. சிறையில ஆராய்ச்சி கூடத்துல சித்திரவதைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு இளைஞன் வந்து அங்கிருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறான். என்னடா சம்பந்தமே இல்லாம கதை சொல்றாங்களேன்னு யோசிக்காதீங்க. இந்த மூணு கேரக்டரும் சந்திக்கிற ஒரு பாயிண்ட் தான் இந்த படத்தோட கதை களமே.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.